விவாகரத்தை அறிவித்த Seenu ramasamy, கடவுளே இதென்ன கொடுமை என ரசிகர்கள் புலம்பல். தன்னுடைய மனைவி தர்ஷனாவை பிரிவதாக சமூக வலைதளங்கள்ல அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு தேசிய விருது பெற்ற இயக்குனரான Seenu ramasamy. அதை பார்த்த ரசிகர்களோ கடவுளே இது என்ன கொடுமை என புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து தமிழ் சினிமாவுல divorce அப்படின்றது அதிகமாகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் இசைப்புயல் AR ரஹ்மானை விவாகரத்து செய்வதாக சாய்ரா பானு அறிவிச்சிருந்தாங்க. அந்த சூடு ஆறுறதுக்குள்ள இப்போ மறுபடியும் ஒரு விவாகரத்து செய்தி தான் நம்ம காதுக்கு வந்திருக்கு. இந்த நிலையில யாரும் எதிர்பார்க்காத ஒருவர் தான் விவாகரத்தை அறிவித்திருக்காரு. அவர்தான் இயக்குனர் Seenu ramasamy. அவர் எக்ஸ்தலத்துல என்ன கூறியிருக்காரு அப்படின்னா, அன்பானவர்களுக்கு வணக்கம். நானும் எனது மனைவி GS தர்ஷனாவும் எங்களுடைய 17 வருட திருமண வாழ்விலிருந்து விடைபெறுகிறோம். இருவரும் விருப்ப விவாகரத்து பெற்று அவரவருக்கு உண்டான திசையில பயணிக்கவும் அந்த பாதையில தர்ஷனாவின் செயல்பாடுகள் என்னையும் எனது செயல்பாடுகள் அவரையும் எவ்விதத்திலும் சேராது, பொறுப்பாகாது என்பதை நான் அறிவேன், அவரும் அறிவார். இந்த பிரிவிற்கு உதவும்படி சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியிருக்கிறோம். இருவரின் தனிப்பட்ட இந்த முடிவுக்கும் அதன் உரிமைக்கு மதிப்பளிக்கும் தங்களின் வாழ்த்துக்கள் எங்களுக்கு ஊக்கம். அன்புடன் Seenu ramasamy அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அந்த ட்வீட்டை பார்த்த ரசிகர்கள் பேரதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்கன்னே சொல்லணும். சார், உங்கள் படங்களை பார்த்து கணவன் மனைவியின் உறவு, காதல் மீது மரியாதை கொண்டோம். இப்படி நீங்களே திருமணமாகி 17 ஆண்டுகள் கழித்து விவாகரத்தை அறிவிக்கலாமா? எங்களால் இதை நம்பவே முடியவில்லை சார். திரையுலகில் உள்ளவர்கள் அதிக அளவுல விவாகரத்தை அறிவிக்க என்ன காரணம் என தெரியவில்லையே. இன்னும் எத்தனை பேர் விவாகரத்து பெறுகிறோம் என அறிவிக்கப் போகிறார்களோ என ரசிகர்களுமே ஒரு பக்கம் தெரிவிச்சிருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.